ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கற்பனை செய்து வைத்திருக்கும் வாழ்க்கையை விரைவாக அடைய இதோ ஒரு எளிய வழி. காலையில் நீங்கள் வழக்கமாக எழுந்திருப்பதை விட ஒரு மணி நேரம் முன்னதாக எழுந்து பத்து நிமிடங்களுக்கு ஒரு நடவடிக்கை என்ற கணக்கில் வெறும் ஆறு நடவடிக்கை என்ற கணக்கில் நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் உங்களால் அதிசயங்களை நிகழ்த்த முடியும் என்று யாராவது சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? ஆனால் அது முற்றிலும் உண்மை. இந்நூலின் ஆசிரியர் hal elrod வாழ்க்கையே அதற்கு சாட்சி. சாவின் விளிம்பு வரை அவரை அழைத்துச் சென்ற ஒரு கோர விபத்து அவருடைய உடலையும் மூளையும் பாதித்ததோடு மட்டுமல்லாமல் மனதளவிலும் அவரை படுகொலியில் தள்ளியது. இந்த நூலில் நீங்கள் கற்றுக்கொள்ளவிருக்கும் அதே யுக்தியை பயன்படுத்தி அவர் தன்னுடைய மோசமான நிலையிலிருந்து மீண்டதோடு மட்டுமல்லாமல் குறுகிய காலத்தில் சர்வதேச புகழ்பெற்ற ஒரு நூலாசிரியராகவும் ஒரு ஆலோசனையாளராகவும் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராகவும் உயர்ந்துள்ளார். அந்த உத்திகளை இவ்வுலகிலுடலும் பிறருடன் பகிர்ந்து கொள்வதற்காகவே அவர் இந்த நூலை எழுதியுள்ளார். அந்த புக்கை படித்து பாருங்கள். இதனோட லிங்க் நான் உங்களுக்கு மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாங்கி படித்து பாருங்கள். அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை. நன்றி.